ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஜாலியோ ஜாலி த்ரில்லர் டிவி. இதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு பாறை பேய். பாறை பேயா அப்படின்னு என்னென்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த பாறை பேய் எங்கே இருக்குதுன்னா, ஒகேனக்கல் போகிற வழியில் ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று வரும். அந்த ஆஞ்சநேயர் கோயிலை தாண்டினீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஆப்போசிட்டில் மேலே ரெண்டு பெரிய பாறைங்க இருக்கும். அந்த பாறையில் போய் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வாக்கியம் எழுதியிருக்கும். என்னை வந்து யாரும் தொடாத அப்படின்னு வாக்கியம் இருக்கும். அந்த வாக்கியம் எழுதியிருக்கிற அந்த கல் தான் பாறை பேய். ஒருவேளை நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த பாறை பக்கம் நீங்கள் போயிடாதீங்க, ரொம்ப ஆபத்து நிறைந்த பாறை. Thank you.